அன்னை பராசக்தி அவ்வளோ மாபெரும் கவிஞர் வந்து ஒரு காணி நிலம் எனக்கு கொடுன்னு கேட்டிருக்காரு. அவ்வளோ அற்புதமான அந்த உலகத்தை பாருங்களேன். நிலச்சுவாந்தாதாரர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு கவி மகாகவி. தேசத்தினுடைய விடுதலை எண்ணுகின்ற ஒவ்வொருவருக்கும் அவர் தான் எடுத்துக்காட்டு. நிலத்தின் மீதோ பணத்தின் மீதோ ஆசை இல்லாத மனிதன். நிலத்தை அன்னை சக்தியாக, அன்னை பராசக்தியாக பாவித்திருக்கின்றார். பாருங்கள், இது எனக்கு வந்து வாழ்நாளில் கிடைச்ச ரொம்ப பெரிய பாக்கியம். எனக்கு பாரதியார் ரொம்ப பிடிக்கும். என் மகன் பேர் அதனால தான் பாரதி நினச்சேன். எனக்கு சொல்லும் போதே வாழ்நாளில் இது ரொம்ப முக்கியமான நேரம் நாள் எனக்கு. இதை வழங்கிய என்னை சார்ந்த இயக்கத்திற்கு ஆத்மார்த்தமான நன்றிகள். வணக்கம் மக்களே.